ஆஹா, என்ன பாட்டு போட்டிருக்கான்யா. சேர்ஸ். இது அப்பாது. அப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. எனக்காக நீ இவ்வளோ செஞ்சிருக்க, உன்னை தப்பா நினச்சிட்டேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருப்பா. அப்பா, அப்பா, அப்பா.
ம்.
என்னையா நடக்குதுங்க? ராத்திரி களைஞ்சு போயிருந்த படுக்க காலையில யார் சுத்தம் பண்ணி வச்சது? சரி, ராத்திரி இந்த அறை மட்டும் ஏன் கொஞ்சம் வித்தியாசமா தெரிஞ்சுது? திறக்கவே கஷ்டமா இருக்கு. டேய் டேய் டேய், யாரா அது? கதவு திறங்கடா. டேய், எவன்டா கதவை சாத்துனது? டேய் டேய், கதவு திறங்கடா. டேய், கதவு திறங்க. டேய், கதவு திறங்கடா. டேய், எவன்டா கதவு சாத்துனது? டேய், யாரா அது? யாரா இருக்கும்? டேய், என்ன ஒண்ணுமே புரியல. யாருமே இல்ல. காத்துல சாத்திக்கிச்சோ? ஆ, ராத்திரி சரக்கு அடிச்சுட்டு கண்ணா பின்னான்னு போட்டிருந்தேன். இப்ப எப்படி இவ்வளவு சுத்தமா இருக்கு? வேலைக்காரி கூட வரலையே. ஆ, அட கடவுளே. நல்லா இருக்கே. அட நல்லா இருக்கே. அடடடடா.
.
உட்காரு.
அப்பா,
யாரா நீ?
என்னையா இந்த வீட்டுக்கு ஓனரு?
யாரா நீ?
நானு ஓனரு.
இங்க எதுக்காகடா வந்த?
இந்த வீட்டை விலைக்கு வாங்கியிருக்க.
விக்கிறதுக்கு அவன் யாரு, வாங்கறதுக்கு நீ யாருடா?
என் பேரு சூரிங்க, அவன் பேர் எனக்கு தெரியாது.
வாழணுங்கிற ஆசை இல்லையா உனக்கு?
அப்பா, அம்மா, என்னை விட்டுரு தாயே, அப்பா. இப்படி அடிச்சா நான் செத்துருவேன் தாயே. என்னை விட்டுரு தாயே, நான் ஓடி போயிடுறேன், ஓடி போயிடுறேன், கண்டிப்பா ஓடி போயிடுறேன்.
ஓடி போயிடுவியா?
இந்த வீடு எந்தன்றதை மறந்துடுறேன்.
இந்த வீடு என்னோடதுடா. மறுபடியும் இந்த பக்கம் வந்தா கொன்னுடுவேன். போடா.
சரி தாயே, போயிடுறேன் போயிடுறேன், வரமாட்டேன்.
ஏன் இன்னும் நிக்கிற?
நீ எங்க இருக்குன்னு தெரிஞ்சா ஒரு கும்பிடு போட்டு போயிடுவோமா? நீ இங்கதான் இருக்கியா? இனிமே வரமாட்டேன். ஐயோ கடவுளே,
போடா.
நான் போயிடுறேன். அம்மா ரத்தம்.
ஹலோ.
தம்பி, லட்டு மாதிரி ஒரு பொண்ணு வேணும்.
டேய் கூறுகட்ட குக்கரு, நான் ரியல் புரோக்கர் இல்லடா, ரியல் எஸ்டேட் புரோக்கர். போனை விட முண்டம். தூங்க விட மாட்டாங்களே.
இப்போ எவன் தெரியலையே. Hello, Ezhumalai speaking.
அண்ணா, நான் தான் சூர்யா பேசுறேன்னா.
ம், நீயா? என்ன?
நீ எனக்கு வித்த வீடு வேற மாதிரி இருக்குண்ணே.
எந்த மாதிரி?
வீட்டுக்குள்ள பயங்கரமா சத்தம்லாம் கேக்குதுண்ணே.
பையன் நைட்டு நைட் ஷோ பார்த்துருக்கான் போல இருக்கே.
யாரும் இல்லைனாலும் இங்க யாரும் இருக்கிற மாதிரியே இருக்குண்ணே. எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே.
ரொம்ப நாளாக வீட்டில் யாரும் இல்லைல்ல, அதான் டேப் ரெக்கார்டு ஏதாவது ஆனால் இருக்கும், ஆஃப் பண்ணிட்டு படுத்துக்கோ. ரொம்ப பயமா இருந்தா ஃபேமிலி வர சொல்லு.
என் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கண்ணே.
அப்போ உன் பொண்டாட்டி வர சொல்லு.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைண்ணே.
அப்போ இப்போதைக்கு ஃபிகரை வர வச்சுக்கோ. நான் இப்போ டீப் ஸ்லீப்புக்கு போலான்னு இருக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத ப்ளீஸ். ஃபோனை வச்சுடு.
அண்ணே அண்ணே அண்ணே
எதுக்காகடா என்ன இப்படி டார்ச்சர் பண்ற?
அண்ணே, என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியாதுண்ணே. இதுக்கு முன்னால் அந்த வீட்டில் மனுஷன் இல்ல, பேய் பிசாசு இருந்த மாதிரி இருக்கு.
மாதிரி என்னடா, அங்க பேய் தான் இருக்கு.
இப்ப கூட என்ன நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு வெளியே துரத்திருச்சுண்ணே.
ஏய், என்னையா சொல்ற? என்னையா சொல்ற நீ? நீ பாட்டுக்கு பேய் பிசாசுங்கிற எல்லாம் பிரம்ம. அவ்வளோ பயமா இருந்தா ஏதாவது மந்திரவாதியோ டாக்டரோ சைக்காட்ரிஸ்டோ டெரரிஸ்டோ கூட்டு வந்து சாந்தி பூஜை பண்ணிடு. பேய் மாதிரி என்ன துரத்துற வேலை வச்சுக்காத.